நேயர்களுக்கு இனிய வணக்கம். குரு குரு அப்படின்னா யாருங்க? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதா நம்ம பெத்த தாய், இவங்க தான் நம்மளுடைய பிதா, நம்மளுடைய அப்பா யாரு, இவங்க பேரு என்ன, இவங்க தான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நம்முடைய அப்பா அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா, இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உன்னையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க, பிதா தான் குரு அறிமுகப்படுத்துறாங்க. குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறாங்க தான் தெய்வம் இருக்காங்க. பாருங்க, குருவுக்கு அப்புறம் தான் தெய்வமே இருக்காரு. அப்பானா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க. குரு சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானக்கான நம்ம பயப்படுவோம். சனி ஐயோ ஏழரை சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தான்னு வச்சுக்கோங்க, அள்ளி கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு. நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் குரு வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, சுபகாரியங்கள் நடக்க போகுது, தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அதை ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பார்க்க போறோங்க.
ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்க போகுதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் பலனும் வாய்ந்ததாங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி. அதையும் சொல்றாங்க. சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மாறுதாங்க, குரு வக்ர நிவர்த்தியும் அதுலயும் பலன்களும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ குரு வக்ர நிவர்த்தி, குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி கொடுக்கறவங்கள குருன்னு சொல்றோம், சரிங்களா? இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோங்க.
எந்த ஒரு குடும்பத்திலையும் பசங்களுக்கு அப்பாவை பிடிக்காது அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தை நம்ம படங்கள்ல காட்டுறது மூலமாவே மனசு குழந்தைங்களோட மனசுல அது ஊறி போன மாதிரி மாறிடுச்சு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு அப்பா தான் ஒரு பையனுக்கு முதல் ஹீரோ, ஒரு பொண்ணுக்கு முதல் ஹீரோ. அப்பாவை பார்த்துதான் அந்த குழந்தை நம்ம வாழ்க்கையில எந்தெந்த நம்ம எப்படி போகணும் நடக்கணும் அப்படிங்கறத நம்மளுக்கு சொல்லித்தரது அப்பா தான். அம்மா அப்பாவை நம்மளுக்கு காட்டுறாங்க, அதுதான் அப்பான்னு சொல்றாங்க. ஆனா அப்பா தான் நம்மளுடைய வாழ்க்கையோட பயணத்துல நம்ம கூட நம்ம குடும்பத்துக்காகவும் நம்மளுக்காகவும் உழைக்கிறாங்க, நம்மளுக்கு நல்ல குணங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அம்மா அன்பை கொடுக்குறாங்க, அப்பா கோபத்தோட அன்போட எப்படி இருக்கணும், பாச கோபப்படணும் எப்படிங்கிறத அப்பா கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறோம் கோபத்தை, சரிங்களா? நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கான குருவை காட்டுறது யாருங்க? நம்ம அப்பா தான் குரு கிட்ட போய் நம்மள சேர்த்தி விடுறாரு. இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா அப்படி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சின்ன வயசுல அப்பாவை பிடிச்ச குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பெருசாக பெருசாக ஒரு ப ஒரு பதினஞ்சு வயசு கடந்து வரும்போது அப்பா சொல்றது எல்லாமே காதுக்கு தப்பாதான் தெரியும்.
தம்பி போன் பார்க்காதப்பா, டிவி பார்க்காதப்பா, கொஞ்ச நேரம் படின்னு அவங்க பொதுவானதுதான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருந்த குழந்தைங்க என்ன பண்றாங்க, சோ கடவுளே வீட்டுக்கு வந்தாவே இதே பிரச்சனை, வீட்டுக்கே வரக்கூடாதாட்டிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படிங்க? ஆனா நம்ம இது நாள் வரைக்கும் சின்ன வயசுல இருந்து குழந்தையில இருந்து இது வரைக்கும் வளர்த்திட்டு இருந்த அப்பா இந்த பதினஞ்சு வயசுக்கு மேல மட்டும் நம்மளுக்கு ஏங்க கெட்டவங்களா மாறுறாங்க? அது நம்மளுடைய மனசு அப்படி பண்ண வைக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க சொல்றதுல நல்லதை வந்து புரிஞ்சுக்கோங்க குழந்தைங்களே, நல்லதானே சொல்றாங்க. ஓ நம்ம அப்பா வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன எனி டைம் படி, எனி டைம் நீ டிவி பார்க்காத அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. கொஞ்ச நேரம் படிங்க, கொஞ்ச நேரம் டிவி பாருங்க, கொஞ்ச நேரம் போன் பாருங்க. எனி இருபத்தி நாலு மணி நேரம் நான் வீட்டுக்கு வந்ததுல இருந்து லீவுனா வந்த காலையில இருந்து பொழுது வரைக்கும் நான் டிவி தான் பார்ப்பேன், நான் போன் தான் பார்ப்பேன்னு இருந்தா அது நம்மளுடைய வாழ்க்கையை தான் நினைச்சுக்கிறோம். அப்பா அம்மாவுக்கு நம்ம அவங்க வந்து நீ கடைசி காலத்துக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக உங்களை நல்வழிப்படுத்தல. நம்ம குழந்தை நல்ல வாழ்க்கைய வாழணும், இந்த உலகத்துல அதுவும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும். நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டோம் இந்த பணங்காசுக்காக, நம்ம குழந்தை கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களை கஷ்டம் தெரியாம நான் உங்களுடைய தகப்பன் உங்களை வளர்த்திருக்காரு, உங்களுடைய குரு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை காட்டியிருக்காரு. அப்படி இருக்கிற தகப்பனை மதிக்காம நம்ம எந்த இடத்துக்கு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல போய் நம்மளால நிலையா நிக்க முடியாது. அதை புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? கன்னி ராசிக்காரங்களே, கன்னி ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில பிப்ரவரி நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு வக்ர நிவர்த்தியால வரக்கூடிய பலன்களை பார்க்கலாம் கன்னி ராசிக்காரங்களே. அப்படி என்னங்க பெரிய அளவுக்கு பலன் வந்திருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா சுருக்கமா பலன்களை பார்க்கலாம். அப்படி திருமணமாகாத கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு இல்லாத கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. வேலை இல்லாத கன்னிராசிக்காரங்களுக்கு தன்னுடைய படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற வேலை கிடைக்க போகுது. திருமணமாய் குழந்தை இருந்து நிம்மதி இல்லாத புதிய தம்பதிகளுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க போகுது. கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி நான்கு அன்னைக்கு ஏற்படக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பண வரவு உண்டாக போகுது. வருமானத்திற்கான ஆதாரங்களை நீங்க கண்டறிய போறீங்க. சொத்து வாங்குறதுக்கான யோசனை உங்க மனசுல வரப்போகுது. வேலையினால ஏற்பட்ட மன குழப்பங்கள் எல்லாம் தீர போகுது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. இருட்டிலிருந்த உங்க வாழ்க்கை இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்துல பிரகாசமாக போகுது. உங்களை குழந்தைங்களோட படிப்பு மிகவும் உயர்ந்த இடத்துல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயங்களும் அற்புதங்களையும் இது குரு மாத்த போறாருங்க. கன்னி லக்னம் கன்னி ராசிக்கான குரு வக்ர நிவர்த்தி ரொம்பவும் சிறப்பா அற்புதமா இருக்கு.
பிப்ரவரி அஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். ஒன்பதாம் இடம் உஷ்ணஸ்தானம். குரு நல்ல நிலையில உட்கார்ந்திருந்தாலும் இதுவரை நல்ல பலன்களை தராமல் இருந்திருக்கிறாரு. இதுவரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கஷ்டங்கிற பேருக்கே இடம் இல்லை. ஆனா குரு வக்ர நிவர்த்தியால உங்களுக்கு நல்ல பலன்கள் படிப்படியா வரப்போகுது. ராஜயோகம் பெறும் காலமாக உங்களுக்கு இந்த காலம் இருக்குது. உங்களுடைய ராசியில குரு பாக்குறதுனால நல்ல பலன்களை நீங்க காண போறீங்க. நில தத்துவத்துல குரு அமர்ந்திருக்காரு. குரு ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசிய பாக்குறாருங்க. உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு குரு. குரு பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்கல்ல, கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஐந்து என்றால் அதிர்ஷ்டம், லட்சுமியின் பொருள். ஐந்து ஒன்பது தொடர்பு பணவரவுகளை வாய்ப்பை ஏற்படுத்தும். இது நாள் வரை பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்க போகுது. உங்களை தேடி வரும் வாய்ப்புகளால நீங்களே உங்களை வளர்த்து கொள்ள போறீங்க. உங்கள் குழந்தையின் வாழ்க்கை தரம் உயரப்போகுது. உங்களுடைய பேச்சை கேட்டு எல்லாருமே நடக்க போறாங்க. இது நாள் வரைக்கும் நீங்க சொல்றத ஒரு பொருட்டா கூட மதிக்காத எல்லாரும் நீங்க சொல்றதுதான் வேதவாக்கா நினைச்சுப்பாங்க. உங்க குடும்பத்தில இருந்து உங்க சொந்த பந்தத்துல இருந்து எல்லாருமே அப்படிதான். உற்றார் உறவினர் உங்களுடன் இணக்கமாக மாறப்போறாங்க. உங்களை பார்த்து கேலி செய்வதங்கெல்லாம் உங்களை வந்து அண்ணாந்து பார்க்க போறாங்க, உங்களுடைய புகழையும் பேரையும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அபரிதி விதமான பலன்களை பெற போறீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து விடுபட போறீங்க. உத்திர நட்சத்திர உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வேலைகளில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. வாழ்க்கை தரம் உயரப்போகுது. சிறிய சிறிய மாற்றங்களால நல்ல பலன்களை பெற போறீங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்க போறீங்க. வியாழன் செவ்வாய் அந்த கிழமைகளில நீங்க முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகருக்கு அபிஷேகம் செய்து முருகரை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் பல மடங்காகும். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறைந்து இன்பங்கள் கட்டாயம் நடந்தே தீரும். குரு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் அற்புதத்தையும் யாருனாலையும் தடுக்க முடியாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னி ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்கு நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நன்மை மட்டும்தான் நடக்கும், தீமைக்கு இடமே கிடையாது. அப்படி என்னம்மா பரிகாரம் அப்படின்னு கேக்குறீங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானது. உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள ஏழை குழந்தைகளுக்கு ஒருவேளை உணவளித்தீங்கன்னா கூட உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். உங்க மனசுல இருந்த கவலையெல்லாம் நீங்கி மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். கடவுள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா அருள் தருவாரு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.